ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது 10th standard Tamil இயல் 2ல் பேஜ் நம்பர் 38ல் இருக்கக்கூடிய செகண்ட் நெடுவினா பார்க்கலாம். பிரம்மம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசிக்கும் பண்பினை விவரிக்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு 4 பேஜஸ் இருக்குது. முன்னுரை, சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை என பல்வேறு இலக்கிய தளங்களில் இயங்கி வந்தவர் பிரபஞ்சன். பிரபஞ்சன் எழுதிய சிறுகதையே பிரம்மமாகும். இக்கதை பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிக்கும் பண்பை நமக்கு வலியுறுத்துகிறது. கதைக்கரு: குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து நட்டு வைத்த மரம் ஒன்று அவர்களின் வாழ்வியலில் எப்படி பின்னி பிணைந்து விட்டது என்பது இக்கதையின் கரு ஆகும். காலி நிலம். பிரபஞ்சன் குடிபோன புது வீட்டிற்கு முன்னால் 4 முழ வேஷ்டியை விரித்தது போன்று கொஞ்சம் நிலம் காலியாக இருந்தது. ஆலோசனை. இந்த சைட் ஹெட்டிங் எழுதி எழுதி எழுதுங்க. வீட்டிற்கு முன் காலியாக கிடக்கும் நிலத்தில் பாட்டி பசு வளர்ப்போம் என்றும், அம்மா ஒரு வெண்டை, ஒரு கத்திரி, ஒரு தக்காளி செடி போடலாம் என்றும், தங்கை அழகிய மலர் செடிகள் வைப்போம் என்றும் ஆலோசனை கூறினர். தந்தையின் ஆலோசனை. அப்பா முருங்கை மரம் நடலாம் என்றார். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எனக்கும் முருங்கை மரம் பிடிக்கும் என்பதால் முருங்கை மரத்தை நடுவதற்கான ஏற்பாட்டை அப்பா செய்தார். முருங்கையின் சிறப்பு. முருங்கை மரம் இருக்கும் மரங்களிலே சிறந்தது. அதன் வேர் வீட்டு மதிலையோ வீட்டு அஸ்திவாரத்தையோ தகர்க்காது, இடத்தை அடைக்காது. முருங்கைக்கீரை கபத்தை கரைக்கும், கால்சியம் சத்து உள்ளது. வீட்டு முகப்பில் மரம் ஓர் அழகை தரும், நிழலும் தரும், குளிர்ச்சியாய் இருக்கும். முருங்கை மரம் நடுதல். அடுத்த நாள் காலை அப்பாவின் சிநேகிதர் வீட்டிலிருந்து அவர் பையன் ஒரு முருங்கை கிளையை கொண்டு வந்தார். அப்பாவும் அம்மாவும் முருங்கை கொம்பை சேர்த்து நட்டனர். முருங்கை முளைத்தல். அடுத்த சில நாட்களுக்கு நாங்கள் முருங்கையை பற்றி சுத்தமாய் மறந்து போனோம். ஒரு நாள் காலை, அண்ணா வந்து பாரேன், முருங்கை மரம் முளைச்சிருச்சு என்றாள் தங்கை. முருங்கை பட்டையின் பல்வேறு இடங்களில் பச்சை புள்ளியாக தளிர் விட்டிருந்தது. கிளர்த்தி கொண்டு வெளியேற துடிக்கும் உயிரின் உருவம் பார்க்க பரவசம் தந்தது. முருங்கையின் பயன்கள். முருங்கை வளர தொடங்கியது. முருங்கைக்கீரை போட்டு உருக்கிய நெய்யும் நெய்யில் கிடந்த முருங்கை கீரையும் சாப்பிட நன்றாக இருந்தது. நான் வேலைக்கு புறப்படுகையில் முருங்கை மரம் கையை அசைக்கும். முருங்கை மரத்தடியில் ஈசி சேரை போட்டுக்கொண்டு உட்காருவேன். புஸ்தகங்கள் படிப்பதும் எழுதுவதும் அதன் அடியில்தான். அண்டை வீட்டு பெண்கள் முருங்கைக்கீரை முருங்கைக்காய் வாங்கி சென்றனர். பறவையின் இசை. முருங்கை காக்கை குருவிகளுக்கு இல்லமாயிற்று. எங்கள் காதுகளுக்கு மனித இரைச்சலும் இயந்திர கூச்சலும் ஓசையாய் இருந்த நிலை போய் பறவையின் நாதம் இசையாயிற்று. முருங்கையும் உணவும். எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பிரட்டல் அல்லது கூட்டு, முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் காரக்குழம்பு, முருங்கைக்காய் பொரியல் என முருங்கை சம்பந்தப்படாத சமையலே இல்லை. காற்றும் மழையும். ஒரு நாள் மழையில் பலத்த காற்று வீசியது. எங்கள் வீட்டுக்கு முன்னால் பெரும் கூட்டம் நின்றிருந்தது. அனைவரையும் விலக்கிவிட்டு உள்ளே பார்த்தால் தெருவை அடைத்து கொண்டு வீழ்ந்து கிடந்தது முருங்கை மரம். முருங்கை வள்ளல். முருங்கை மரம் வீழ்ந்த போதும் கீரைகளாகவும் காய்களாகவும் விறகாகவும் ஊர் மக்கள் எடுத்து சென்றனர். அதை பார்த்தபோது வள்ளலாய் தெரிந்தது முருங்கை மரம். மீண்டும் முளைத்த முருங்கை. மறுநாள் காலையில் முருங்கை இருந்த இடம் வெறுமையாய் இருந்ததை பார்த்து எனக்கு கவலையாக இருந்தது. கொஞ்சம் நாள் போயிருக்கும். ஒரு நாள் காலையில் முருங்கையின் அருகில் போய் நின்றேன். எனக்கு அங்கு ஆச்சரியம் காத்திருந்தது. துண்டாகி நின்றிருந்த மரத்திலிருந்து ஓர் இடத்தில் சின்னதாய் கிளைத்திருந்தது. உயிர்தான். முடிவுரை. மரங்கள் ஓரறிவு உயிர்தான். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். நாமும் நேசிக்கப்படுவோம். இயற்கையோடு இணைந்து வாழ்வதும் இயற்கையை பயனுள்ளதாக மாற்றுவதும் அழகியல் ஆகும். இந்த இயற்கைக்கு நாம் திருப்பி செலுத்தும் நன்றி கடன்களில் மரம் வளர்த்தலும் ஒன்றாகும். இதே போல் வேறு ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணுன்னா, வேறு ஸ்டோரியே உங்களுக்கு இந்த மாதிரி நெடுவினாவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.